கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து எலியாவும் எலியாவினுடைய ஜெபத்தை குறித்தும் நம்மை குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்னைக்காவது எப்பயாவது ஒரு நாள் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சிந்தனையில் நான் இவரை போல இல்லை, இந்த விசுவாசியை போல இல்லை, அதனால என்னுடைய ஜெபமானது கேட்கப்பட மாட்டாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? என்னுடைய பாஸ்டர் ஜெபிச்சாதான் கர்த்தர் கேட்பாரு, இவர் ஜெபிச்சாதான் இது நடக்கும். மற்ற நபர்கள் ஜெபிக்கிறதுல தப்பு இல்லை, வேண்டுதல்கள் மிகவும் அவசியம். வேதாகமத்தில் அந்த போதனையும் இருக்கு. பட் ஆனால் இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இன்னொருத்தர் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி சிந்திக்கக்கூடிய விதத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன் நான். ஸோ எலியா அந்த மாதிரி சிந்தித்தான். 1 ராஜாக்கள் 19 4வது வசனத்தில் ஒரு மனக்லேசம் அல்லது டிப்ரெஷன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வானத்திலிருந்து தீய வரவழைச்சி ஒரு பெரிய அதிசயம் பண்ணியும் இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு இணங்க மறுத்தார்கள். பாகாலுக்கு இணங்கி பாகால் என்கிற விக்கிரகத்தை சேவித்தார்கள். ஸோ அதனால தேவ மனுஷனாகிய எலியா வந்து பயங்கர டிப்ரெஷனுக்குள்ளாக்கப்பட்டான் அவனுடைய தோல்வியை வச்சு கருதி. ஸோ அப்போ அவன் வந்து வனாந்தரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக பிரயாணம் பண்ணிட்டு ஒரு சூறை செடிக்கு கீழே உட்காந்துட்டு நான் சாகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தான். அதுக்கு அவன் சொல்கிற காரணத்தை பாருங்க. கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல. ஸோ சடனாக அவனுக்கு வந்து அவனையும் அவனுடைய பிதாக்களையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம். ஓ, ஆபிரகாம் விசுவாசத்தில் ஜெயண்ட் மாதிரி, யோசேப்பு, ரைட், அவங்கள போலெல்லாம் நான் இல்லை, நான் ரொம்ப மோசமானவன், நல்லவன் அல்ல, என்னால் அநேக காரியங்களை செய்ய முடியல, அநேக ஆத்மாக்களை ஜெயிக்க முடியல, நான் சாக வேண்டும், என்னுடைய ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும். இது ராங் கம்பேரிசன், ரைட்? ஸோ இவ்விதமாக நம்ம அந்த மாதிரி கம்பேர் பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லை. ஸோ யாக்கோபு 5 ஒரு வித்தியாசமான வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க நீங்க. 17, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3.5 வருஷம் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. மறுபடியும் ஜெபம் பண்ணினான், அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை கொடுத்தது. ஸோ இந்த இடத்துல யாக்கோபு என்ன சொல்றாருன்னா, நீங்க எலியாவை போல இருக்கணும் அப்படின்னு சொல்லல.
எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன் அப்படின்றான் யாக்கோபு. ஸோ சம்டைம்ஸ் நம்ம ஜெப வாழ்க்கையில் அப்படி வந்துருவோம். ஓ, நான் எலியாவை போல இல்லை, எலியா ஜெபிச்சாரு, கடவுள் கேட்டாரு, 3 வருஷம் மழை பெய்யலை. ஸோ மறுபடியும் ஜெபிச்சாரு, மழை வந்தது, பூமி தன் பலனை கொடுத்தது, நான் என்ன எலியாவா அப்படின்னு கேட்கலாம். இல்லை இல்லை, இந்த இடத்துல தேவ வசனம் என்ன சொல்லுது? எலியா நம்மை போல் இருந்தான். நீங்க எலியாவை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், நீங்க அது தகுதிக்கு ஏற்ற ஒரு போதனையா முடிஞ்சிடும். நம்ம எல்லாருமே கிருபைக்கு கீழே இருக்கிறதுனால இந்த வேதவசனம் என்ன சொல்லுது? எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் ஜெபித்தான், ஜெபத்தை கேட்டார். ஸோ ஆகையால் நம்ம வாழ்க்கை, ஜெப வாழ்க்கையை வந்து இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி கர்த்தர் என்னை கேட்க மாட்டாரு அந்த மாதிரியான ஒரு சிந்தனையில இறங்க வேணாம். அந்த மாதிரி சிந்தனையில இருந்தது தான் எலியா. அது 19வது அதிகாரம் 1 ராஜாக்கள் 4வது வசனம். அதே எலியாவை நமக்கு உதாரணமாக காமிச்சு, அவன் நம்மை போல் இருந்தான், அவன் ஜெபித்தான், அது கிடைத்தது, அவன் ஜெபித்தான், அது நடந்தது. ஸோ ஆகையால் நாமும் ஜெபிப்போமாக என்கிறது தான் தேவனுடைய போதனையாக இருக்கு. ஸோ இந்த ஒரு பகுதியில கொண்டு நம்ம கர்த்தருக்குள் பக்தி வைராக்கியத்துடன் இருக்க கடவோமாக. Thank you so much. Have a blessed day.